நண்பர்களே, நம்ம வீட்டோடைய வாசல் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தாரை போட்டிருந்தாலும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கிராக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு தொலைகிட்டதோ இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏஷியன் பெயிண்டில் வர damp sheet water proofing primer வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஸ்டைனர் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஆக்சைடும் ஃபாஸ்ட் எல்லோவும் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஸ்டைனர் வந்து வாங்கிட்டு வந்து அதை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு தேவையான ஸ்டைனர் வந்து வாங்கிட்டு வந்து இந்த கலர் தேவைன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யானை வந்து விளக்குறதால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் வந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்கு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி வீட்டோட வாசலில் வந்து அப்ளை பண்ணலாம் அல்லது ஃப்ளோரிங் பெயிண்டாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்ட், நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி நம்ம சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண் மணல் வந்து வரத்துக்கான வாய்ப்பும் கிடையாது, எறும்பு வந்து தொலையிடுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நீட்டாக அழகாக செம்மையாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ஒரு பெஸ்ட்டான பெயிண்ட். இது ஃப்ளோரிங் பெயிண்ட்டை விட இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமான லைஃப் கொடுக்கும். இந்த நண்பர்களே, எலைட் ப்ரீமியம் ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரஷ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வேறு லெவலாக இருக்குது. இது மதுரையில் வாங்கி யூஸ் பண்ணேன். ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். கலர்ஃபுல்லாக நிறைய கலரில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை வலிக்காத மாதிரி அக்கு பஞ்சர் இருக்குது. அதே மாதிரி கையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வந்து பிடிக்கும் போதில் வழிக்கிட்ட கீழெல்லாம் விழியாது. இதோட ப்ரஷ்ஷோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு நானூறுரூவா வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு விலை வந்து பார்த்தீங்கன்னா அதை விட குறைவாக கிடைக்கும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான காஸ்ட்லியான பெயிண்ட் அடிக்கலாம், லோ பட்ஜெட்டில் வாங்கி அடிக்கிற பெயிண்ட் அடிக்கலாம். எல்லா பெயிண்ட் அடிக்கிறதுக்கு த உகந்த ஒரு சூப்பரான ப்ரஷ்ஷு. இந்த மாதிரியான தரமான இருக்கிற ப்ரஷ் நிறையவே நான் வந்து சொல்லியிருக்கேன், நிறைய பிராண்டில் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த பிராண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கும் போது உங்கள் ஏரியாவில் கிடைக்கலன்னு சொல்லுவீங்க. ஆனால் மதுரை சைடில் உங்களுக்கு இந்த பிராண்டு கிடச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. பாருங்கள், நுனியில் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குது, நல்லா கட்டிங் வந்து போடலாம். நல்லா சரக்கு வந்து அதிகமாக ஏறும். நீங்கள் இந்த ப்ரஷ்ஷை வச்சு ஒரு நாலஞ்சு பில்டிங் கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. நண்பர்களே, பில்டிங் கட்டும்போது பூச்சி வேலை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாசகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் பண்ணுவோம். சேஃப்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வார்னிஷ் பண்ணுறது சீலர் அடிப்போம், பெயிண்டிங் பண்ணுறது உட்பிரமர் அடிப்போம். இப்போ இது வந்து வச்சு ஒன் இயர் ஆகுது. இப்போ ஒன் இயர் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து பிரைமர்லாம் போட்டேன். அந்த பட்டி பார்த்துட்டு பிரைமர் போட்டது எல்லாமே இந்த வாசக்கல்ல பட்டிருந்தது. அதே மாதிரி சிமெண்ட் ஒர்க் பண்ணும்போது சிமெண்ட் நிறைய பட்டு இருந்தது. அதே மாதிரி தண்ணி ஊற்றுறது, அந்த அழுக்கு தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் பட்டு இருந்தது. நம்ம ஏற்கனவே சீலர் போட்டு இருந்தாலும் அதை ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிட்டு மீண்டும் பாலிஷ் ஒர்க் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. பாருங்க, நான் இருக்கிற சிமெண்ட்லாம் எடுத்துட்டேன். இப்போ நான் சீட்டு வச்சு தேய்க்கிறேன். எந்த அளவுக்கு பல பலன்னு கொட்டுது பாருங்க. நம்ம ஏற்கனவே சீலர் போட்டதால அது வந்து பார்த்தீங்கன்னா பல பல பலன்னு கொட்டும், பவுடராக வரும். இந்த அளவுக்கு ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதே மாதிரி ஊறாது, சேஃப்டியாக இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா சீலர் வந்து ஏற்கனவே முன்கூட்டி அடிக்கிறோம். நீங்கள் சீலர் கோட்டிங் வந்து அப்ளை பண்ணலைன்னா இந்த மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ண முடியாது. நம்ம ஏற்கனவே பட்டி பார்க்குறோம், சிமெண்ட் தண்ணி ஊற்றுறோம், எதுவுமே ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சுத்தமாக வராது, சரிங்களா? அதனால சீலர் கோட் அடிக்கிறது பெஸ்ட்டு.
நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் ஏஸ் எக்ஸ்டீரியர் எமல்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குற ஒரு சூப்பரான paint seven double six one கிளிப்பச்சை கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சமாக ஒரு லிட்டருக்கு எழுநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கட்ட போகிறேன். பார்டர் கட்டுறதால தண்ணி எதுவும் இதில் மிக்ஸ் பண்ணல, டேரெக்டாக நான் அப்படியே அடிக்க போகிறேன். உங்களுக்கு அடிச்சு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலராக போட்டு அதுக்கு பார்டர் கட்டுற வேறு லெவலாக இருக்கும். அதே மாதிரி இந்த லைட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ வந்து அடிச்சுட்டு அதில் வந்து பார்டர் கட்டுறது வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள் இந்த அளவுக்கு செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்கள் அடிக்கும் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக, அதாவது அடிக்கிறது கொஞ்சம் திக்காக தெரிஞ்சுன்னா ரோல், அதாவது ப்ரஷ் வந்து சரியாக ஓடலாம், லைட்டாக நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் தண்ணி ஊற்றாத அடிக்கும் போது நல்லா வந்து பக்காவாக கவரேஜ் ஆகும். அதுவே நீங்கள் ரெண்டாவது கோட்டிங்ஸ் லைட்டாக போட்டால் போதும், செம்மையாக ஃபினிஷிங் வந்துடும். பாருங்கள், நான் வந்து ஒரு டைம் தான் அடிச்சிருக்கேன், எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். ட்ரையிங் டைமே நாலு மணி நேரம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கொடுத்தா போதும், நல்லாவே ட்ரை ஆகிடும். நீங்கள் செகண்ட் கோட் போட்டிங்கன்னா இன்னும் வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும்.
அதே மாதிரி பாருங்கள், நிரோலுக்குலாம் பெயிண்ட் வாங்கி கலர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக செம்மையாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். என் நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் அடிக்கிற பெயிண்டில் டோக்கன்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நிரோலக்கில் எக்ஸல் ஆன்டிஃபில் நெஸ்ட்னு வருது. இது இருபது லிட்டர் நீங்கள் பக்கெட் வாங்கினா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா டோக்கன் வந்து இருக்குது, பெயிண்ட்டுக்கான டோக்கனு. அதுக்கடுத்து நண்பர்களே, இன்னொரு வந்து வெளியில் அடிக்கிற பெயிண்ட் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நிரோலக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் ஆன்டிஃபில். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபது லிட்டர் வாங்கினீங்கன்னா இந்த பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா டோக்கன் வந்து இருக்குது. அதுக்கடுத்து லாஸ்ட் ஒன்று இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நிரோலக்கிலே அதுவும் கலர்ஃபுல்லாக எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி விலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிரோலக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சுரக்ஷா ப்ளஸ்ன்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பெயிண்ட்டு தான். இந்த பக்கெட் நீங்கள் இருபது லிட்டர் வாங்கினா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா டோக்கன் இருக்குது. நண்பர்களே, நிரோலக்கில் எல்லா பெயிண்ட்டுமே தரமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய விலையை பொறுத்து உங்களுக்கு டோக்கன் வந்து பெயிண்ட்டுக்கான டோக்கன் வந்து கொடுத்துருக்காங்க.
நண்பர்களே பாருங்கள், சி டூ மல்டி கிளீன் ஒரு லிக்விட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எதாவது வாங்கிட்டு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ட்ரேஷன் பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட் ஒர்க் பண்ணும் போதில் கிரானைட்ல டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு வராமல் இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த லிக்விட் வந்து நம்ம ஊற்றணும். அதாவது பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் அப்படியே ஊற்றலாம். நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள், கிரானைட்டில் வந்து பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருதான்னு சொல்லிட்டு. ஆனால் நான் யூஸ் பண்ணும்போது நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பயன்படுத்தி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தரையை வந்து ஈரப்படுத்திட்டேன். அதுக்கடுத்து லிக்விட் வந்து இங்கே ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றினோடனே அந்த சிமெண்ட்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக பொங்கி வருது பாருங்கள். ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ முறை வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் இல்லாமல் க்ளீன் பண்ணி பார்த்தோம், வரவே இல்லை, க்ளீன் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த லிக்விடு போட்டு அப்படியே உடனே நம்ம இந்த மாதிரி சொரண பஸ்ஸில் க்ளீனாக வந்துடுது. நீங்கள் உடனே கூட சொரண தேவை, கொஞ்சம் லேட்டாக கூட சொரணலாம், பக்காவாக க்ளீன் ஆகிடுது. நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணால் போதும், செம்மையான ரிசல்ட் கிடைக்குது.